பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்னுமொரு வழக்கில் மாட்டிக்கொண்டார். அனுராதபுரம் ஏ நைன் பாதையில் விஐபி விளக்குடன் சென்று கொண்டிருந்த அர்ஜுனாவை போலீசார் மறைத்தனர். இதனால் அவர்களுக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. சுனாமி போல் பொங்கி எழுந்தார் அர்ஜுனா. ஆனால் போலீசார் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல். அடுத்த செய்தி, எம்பி ஸ்ரீதரன் சுமந்திரன் இருவரும் மீண்டும் முறுகல். கனடாவில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்புடன் கதைப்பதற்காகவே எம்பி ஸ்ரீதரன் இந்தியாவுக்கு சென்றிருக்கலாம் என்று சுமந்திரன் கூறியதால் கோபமடைந்த எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் தனக்கு நேற்று நீதி வேண்டுமென்று கேட்டு சுமந்திரனுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் முறைப்பாடு செய்தார். ஸ்ரீதரன் மேலும் கூறியதாவது, கனடாவில் உள்ள எந்த பயங்கரவாத இயக்கத்தையும் தனக்கு தெரியாதென்றும் தான் யாருடனும் கலந்துரையாடப் போகவில்லை என்றும் மறுப்பு தெரிவித்தார்.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கடந்த வாரம் எனக்கு ஏற்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிரான அவருடைய சிறப்புரிமையை மீறும் செயலை சபையிலே சமர்ப்பிக்க விரும்புகிறேன். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகிய நான் தமிழ்நாடு அரசின் ஒழுங்கமைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்று பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பன்னிரெண்டாம் தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்ற அயலக தமிழர் தின நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் பொருட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பத்தாம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக நான் இந்தியாவுக்கு பயணமாகி இருந்தேன். அன்றைய தினம் மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஜூஎல் சைபர் ஒன்று ரெண்டு மூன்றாம் இலக்க விமானம் புறப்பட தயாராக இருந்த நிலையில் எனது கடவுச்சீட்டில் குறைபாடு உள்ளதாகவும் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரின் விசாரணைகளுக்கு என்னை உட்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்த விமான நிலைய அதிகாரிகள் எனக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தனர். இதன்போது என்னுடன் இணைந்து பயணம் செய்வதற்காக விமான நிலையம் வருகை தந்திருந்த சக பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான கௌரவ ரவூப் ஹக்கீம் அவர் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான கௌரவ ரவூப் ஹக்கீம் அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக நீண்ட நேர சக பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான கௌரவ ரவூப் ஹக்கீம் அவர்கள் பலனாக நீண்ட நேர விசாரணைகளின் பின்னர் விமானம் புறப்பட தயாராகிய இறுதி நேரத்தில் என்னை இந்திய பயணத்துக்கு அனுமதித்திருந்தனர். மூன்றாம் தேதி நான் இந்தியாவிலிருந்து மீளவும் நாடு திரும்பிய போது குறித்த பயணத்தடை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வினவிய போது அவ்வாறான பயண சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வினவிய போது அவ்வாறான பயணத்தடைகள் எவையும் என் மீது விதிக்கப்படவில்லை என தெரிவித்திருந்தனர்.
Thank you. Comments பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.